Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு side dish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை one pot recipe மாதிரி ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே செய்திடலாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக நறுக்கிக்கலாம். தக்காளி 3 பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் தான் இதுக்கு மெயின் டிஷ்ஷு. அதனால் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கிறதுக்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிட்டோன்னா கருக்காமல் இருக்கும். இது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை பீல் ஆஃப் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இது கூட ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு துவரம் பருப்பு போட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு எக்ஸ்ட்ராவாக ஒன்று சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்கல. அதனால் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் சுத்தமாகவே இருக்காதுங்க. அதனால் நாலே நாலு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். டேஸ்ட்டுக்காக ரெண்டே ரெண்டு க்ரீன் சில்லி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ஒரு பாத்திரத்தில் இட்லி வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் இதை வச்சுட்டோன்னா கடகடன்னு வெந்துடும். இட்லி வேகிறதுக்குள்ளே ரொம்ப ஈஸியாகவே ரெடி ஆகிடும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சீரகம், ஸ்பூன் மட்டும் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா கொலைய வேக வைக்கணும். அதனால் குக்கரில் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு நல்லா ஃபுல்லாக விசில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெயிட் தூக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா மசிய மசிய இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து ஒரு மேஷர் இல்லைன்னா அந்த மாதிரி மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. இது நம்ம 4 விசில் வச்சதுனால எல்லாமே நல்லாவே மசிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு லைட்டாக மசிச்சு விட்டாலே போதும், ஈஸியாகவே மசிஞ்சிரும். இதுக்கு வந்து கத்திரிக்காய் தாங்க மெயின் டிஷ்ஷு. அதனால் கத்திரிக்காய் நிறைய போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. 6 மாத குழந்தையிலேருந்து இந்த இது கொடுக்கலாம். தக்காளியோட தோல் மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சுத்தமாக காரமே இருக்குல்ல. நம்ம காய்கறிலாம் சேர்த்துக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி இட்லி தோசைக்கு வந்து சைடிஷ் வந்து chutney sambar சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த இதை வச்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பருப்பு வேண்டாட்டினா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அல்லது உருளைக்கிழங்கு வேண்டாட்டினா நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக துவரம் பருப்பை எக்ஸ்ட்ராவாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உருளைக்கிழங்கும் துவரம் பருப்பும் இதோட திக்னஸ்க்காகவும் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் அது உங்களுக்கு தேவைன்ற அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து தாளித்து கொட்டுறது மட்டும்தான் வேலை. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி வேகிறதுக்குள்ளே chutney இதை ரெடி பண்ணிடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பாருங்கள் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு போட்டு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கொத்தமல்லி சேர்க்கல. உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்து கலந்து விட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி தோசைக்கு ஒரு சைடிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி மத்தல்ல இந்த டேஸ்டான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.